ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் மூலமாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 18.01.2024 தை மாதம் 4ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, முழுக்கவும் அஸ்வினி நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாய் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் கன்னி ராசி நேயர்கள், அதில் குறிப்பிட்டு உத்திர நட்சத்திரத்து நண்பர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் ஆயில்யம், கேட்டை மற்றும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு இந்த நாள் யோக நாளாய் அமைகின்றது. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் கன்னி மற்றும் விருச்சக ராசி நேயர்கள் சற்றே நிதானத்தன்மையை பின்பற்ற வேண்டியது அவசியம். ஏன்னா கொஞ்சம் சின்ன சின்னதான சர்க்கிள்கள் இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்திருந்துக்கிட வேண்டியது அவசியம். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம் என்றால், இதனால் குரு கேது சேர்க்கையை ஏற்படுத்துகின்ற நாள். அதாவது கேதுவின் நட்சத்திரம் வியாழக்கிழமையில வருதுங்க, குருவின் நாளில் வருது. இந்த குரு கேது தொடர்பு வந்து எதுக்கு ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த நாள் அனைத்திலும் ஒரு நல்ல மேன்மையான நாள் தான். ஆனால் இந்த வங்கி கடன்கள் யாராவது முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க, பேங்க்ல லோன், ஒரு படிப்புக்காக லோன், வீடு கட்டுறதுக்காக லோன், தொழிலுக்காக லோன், எதுக்கோ ஒரு லோன், இடம் வாங்குறதுக்கு லோன், ஏதோ ஒரு லோனுக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வங்கி கடன்களை வாங்குவதற்கு முயற்சி செய்வதற்கு இந்த நாள் சிறந்த நாள். புரியுதுங்களா? அந்த விஷயத்திற்கு இந்த நாளினை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். நண்பர்களே, நம்ம தொடர்ந்து 12 ராசியில் உள்ள 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எந்த நிலையில் அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம் தனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் உடல் நிலையில் தொந்தரவுகளையும் பொருளாதார ரீதியாக சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களையும் வழங்குகின்ற நாள். சொல்லுகின்ற அளவுக்கு பெரிய முன்னேற்றங்கள் எதுவும் இன்றைய தினம் பொருளாதாரத்தில் இருக்காது. அதனால் கூடுமானம் வரையிலும் கடன் தொந்தரவுகளை அதிகப்படுத்துவது மாதிரி எதுவும் செய்யாமல் இருந்தீர்கள் என்றால் போதும். அதன் அடுத்ததாக பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் மேசராசியில் பிறந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். உத்தியோகத்தில் நல்ல மேன்மையும் ஏற்றமும் கிடைக்கின்ற நாள். சக போட்டியாளர்களை தொழிலில் இருப்பவர்கள் வென்று காட்டக்கூடிய நாள். இல்லத்தரசிகளை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய கரம் மேலோங்கிய வண்ணம் காணப்படும். கிருத்திகை மேஷம் மற்றும் ரிஷபம் தனை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாய் அமைகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. ஒரு சிலருக்கு ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல நாட்டமும் அறிவு திறனை வளர்க்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகளும் கிடைக்கக்கூடிய நாள். கவிஞர்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் அந்தணர்கள், அதாவது வேத மந்திரங்கள் ஓதுபவர்கள், ஆச்சாரமான தொழில் செய்பவர்கள், மருத்துவர்கள், வக்கீல் தொழில் செய்பவர்கள், தன் பேச்சையும் சாஸ்திரத்தையும் முதன்மைப்படுத்துகின்ற தொழிலில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றம் மிகுந்த வருமானத்திற்கான நாளும் பெயர் புகழை பெற்றுக் கொடுப்பதற்குமான நாளாக இந்த நாள் அமைகின்றது.
ரோகிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் உங்கள் குழந்தைகளின் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துக்கிட்டு போகும். அதனால் குழந்தைகளோட உடல்நிலையில் கவனமாக இருந்துக்கிட்டாங்க. அதே போல் இன்றைக்கி மனம் ஒரு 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 எதுலேயும் ஒரு மந்த நிலை, மந்தமான போக்கு அப்படிதான் இருக்கும். அங்கே கூடுமானம் வரையிலும் இந்த மந்த நிலையை போக்கிக் கொள்வதற்கு உங்களை நீங்களே புத்துணர்ச்சியாக சின்ன சின்னதாக எக்ஸசைஸ், பிடிச்ச விஷயங்களை பார்த்து சிரிக்க அப்படி வச்சுக்கிடுங்க. இல்லைன்னா மந்த நிலையிலாலேயே உடல்நிலை தொந்தரவு அதிகரிக்கும், பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனம் தனை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆன்மீகத்தில் அதிக நாட்டங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேர்மையாக இருக்கணும், நீதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கொள்கைகளை இன்றைய தினம் புதிதாக பின்பற்றுவீர்கள். ஒரு சிலருக்கு கல்வியில் நல்ல ஏற்றம் காணக்கூடிய நாளாகவும் அமைகின்றது. உடல்நல ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகள் சற்றே குறைகின்ற ஆகச்சிறந்த தினம் இன்றைய தினம். திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் படிப்பில் டல்லு, ஹெல்த்தில் டல்லு, இந்த ரெண்டு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். உடல் நிலையிலும் சற்று மந்தத்தன்மை, பொருளாதார நிலையிலும் அளவுக்கு அதிகமான முதலீடுகள் எதுவும் போற்றக்கூடாது. படிக்கிறதுலையும் குழந்தை கொஞ்சம் மந்தமாக செயல்படுகின்றன. ஆக மொத்தத்தில் இன்றைய நாளே கொஞ்சம் ஒரு டல்லாக நகர்றது மாதிரியான நாள். ஆக பெரிய முதலீடுகள் எதையும் உள்ளே வைக்கிறது இல்லை, தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்களை ஆகாத கிளைமேட்டுக்கு சாப்பிட்றது. இப்போ உதாரணத்துக்கு நல்ல கோல்டு காலகட்டம்னா காலையில் எழுந்து விடிஞ்ச உடனே ஒரு 6 மணிக்கு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடக்கூடாது, சரிங்களா? கோல்டாயிரும். அந்த மாதிரி உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தி மறையும், பார்த்து இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா உங்களுக்கெல்லாம் இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஆகச்சிறந்த தினமாக இல்லை அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அவசரப்பட்டு நீங்கள் பாட்டு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு எதையாச்சும் ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்தி விடுவதற்கான அமைப்பு இன்றைய தினம் உண்டு. அதே போல் கல்வியிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி குழந்தைகள் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பெரிய ஏற்றங்களை பெறுகின்ற அமைப்புகளில் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிடணும். புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல ஏற்றங்களை கொடுக்கின்ற நாள். தொழில் சார்ந்து புதிய முதலீடுகளை செய்வது மாதிரியான நாள். ஆரோக்கியம் சின்ன சின்ன மருத்துவத்திற்கு பிறகு மேம்படுத்தப்படுகின்ற நல்ல நாளாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் இடமாற்றங்களில் நல்ல ஏற்றங்கள் இன்றைய தினம் அமையும். கடகம், கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் எதிலையும் கொஞ்சம் மந்தத்தன்மையை ஏற்படுத்துகின்ற நாளாக அமைகின்றது. சிறு சிறு அலைச்சல்கள் எதை எடுத்தாலும் அடையும். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம எடுத்தோம் முடிச்சோம்னு இருக்காது. இன்றைக்கி எடுத்தோம் 8 மணிக்கெல்லாம் முடிக்கணும்னு நினைப்போம். ஆனால் முடிக்கிறதுக்கு 11, 11 அப்படியே இழுத்துட்டு போயிடும். அடுத்தடுத்த கமிட்மெண்ட் அப்படி நம்ம தள்ளி தள்ளி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் அலைச்சல்களை அதிகரிக்கின்றன. அப்போ என்ன பண்ணுங்க, ப்ரீ பிளான்டு இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும், அதுக்கு நம்ம தயார் நிலையில் போக வேண்டியது அவசியம். ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் புதிய முயற்சிகள் வெற்றி அடைகின்ற நாள். புதிய மனிதர்களினுடைய தொடர்புகள் கிடைக்கின்ற நாள். ஆன்மீக அமைப்புகளில் ஏற்றங்களை காணக்கூடிய நாள். நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்துக்களை விற்பதற்கான நாள். பயணம் செய்வதற்கான நாள் இந்த நாள்.
சிம்மம் தனை சார்ந்த மக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு மகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பேச்சால் குடும்பத்தில் குழப்பம், பேச்சால் தேவையில்லாத பொருளாதார நெருக்கடி, இந்த மாதிரி உங்களுடைய பேச்சாலும் கொடுக்கல் வாங்கல்களாலும் இன்றைய தினம் சின்ன சின்ன நெருக்கடிகளுக்குள் சிக்குவதற்கான வாய்ப்பு அதிகம். அவசரப்பட்டு கொடுக்கல் வாங்கல் பண்ணுற இடத்துல எதுவும் அளவுக்கு அதிகமாக கொடுத்துட்றது, தேவையில்லாமல் குடும்பத்தில் பேசி பிரச்சனை உண்டு பண்ணிடுறது, இது ரெண்டுத்துலேயுமே தவிர்த்துக்கிட்டு கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது. பூர நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் நல்ல வருவாயை கொடுக்கின்ற நாள். வெளியூரில் இருக்கிறவங்க, வெளிநாடு வெளிமாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸஸான வருமான ஓட்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாள். வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் சற்றே குறைகின்ற நாளாய் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? உத்திரம், இவங்க சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த நாள். மருத்துவம் பார்ப்பதற்கு மிக மிக சிறப்பான நாள். மருந்து ஆரம்பிப்பதற்கு மிக மிக சிறப்பான நாள். ஆரோக்கியம் நன்றாக மேம்படும். அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள், சாமியார்கள், ஒரு நல்ல நிலையில் உள்ள நல்ல ஆன்மாக்களினுடைய தொடர்புகள் இன்றைய தினம் கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் சற்றே அதிகரிக்கக்கூடிய நாள் இந்த நாள். ஹஸ்தம், அஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு சொல்ற அளவுக்கு பெருசா யோகம்னு சொல்ல முடியாதுங்க. எதை எடுத்தாலும் அப்படியே ஒரு மனக்குழப்பம், ஒரு மந்த நிலை, தேவையில்லாத ஒரு வெறுப்புத்தனமான சில விஷயங்களுக்குள்ளாக நீங்கள் நகர்த்தப்படுகின்ற நாளாய் இந்த நாள் அமைகின்றது. அதனால எடுத்தோம் கவிழ்த்தோம் எதையும் செய்யாமல் இருக்கிறத அப்படியே நகர்த்துறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் சின்ன சின்ன செலவினங்கள் எக்ஸஸாக நடக்கும், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? அப்போ கொஞ்சம் பிளான்டாக போயிடணும், ப்ரீ பிளான்டாக செலவுகளுக்கு. சித்திரை, கன்னி மற்றும் துலாம் தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு கொஞ்சம் உடல்நிலை முன்ன பின்ன இருந்தவங்களுக்கெல்லாம் ஹெல்த் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிக்கவர் ஆகக்கூடிய நாளாய் அமையப்படுகின்றது. தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை, தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை இருந்தவங்களுக்கு கூட கொஞ்சம் கொஞ்சமாக செலவுகள் அதிகரிக்கும் இன்னைக்கு. ஆனால் சில நன்மைகள் நடைபெறும். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். பெரிய பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய நாள். வெளியிடங்கள்லேருந்து சின்ன சின்ன வருமான ஓட்டம் இன்றைய நாளில் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் கடுமையான விரைய செலவுகள், மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். ஆக உடல்நிலையில கவனமாக இருந்துக்கணும். பூர்வீகத்தை விட்டு வெளில இருந்தவங்களுக்கு கொஞ்சம் டல் அடிக்கும். ஆனால் ஹெல்த் பெருசாக தொந்தரவு பண்ணாது. ஆனால் பூர்வீகத்திலே இருக்கிறவங்களுக்கு மருத்துவ செலவும் கூடுதலாக நடைபெறுகின்ற நாளாய் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அமைகின்றது. இன்னைக்கு கொஞ்சம் தூக்கத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான நாள் இந்த நாள், கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. சரிங்களா? ஏன்னா அது ரொம்ப முக்கியமான. தூக்கம் கெட்டிடில் அனைத்தும் கெட்டிடும். உடலின் அந்த சீர்தன்மை குலைஞ்சிரும். அதனால் உறக்கத்தை கரெக்டாக வச்சுக்கிட வேண்டியது அவசியமானது, பார்த்துக்குங்க. சரிங்களா? விசாகம், துலாம் மற்றும் விருச்சகம் தனை சார்ந்த விசாக நட்சத்திர நண்பர்களை பொறுத்த மட்டிலும் நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற நாள். வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். வெளியிடங்களிலிருந்து நல்ல லாபங்களும் ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாய் இந்த நாள் அமைகின்றது. கடன் தொந்தரவு சற்றே கட்டுக்குள் வந்துடும். சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு மேன்மையான நாள் இந்த நாள்.
அனுஷம், அனுஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் எல்லாவற்றிலும் லாபம், எதை எடுத்தாலும் லாபம் வரணும், எதை எடுத்தாலும் இந்த ரிசல்ட் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு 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 நோக்கை, ஒரு லாப நோக்கை வைத்து நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு பெருவாரியாக உங்களுடைய முயற்சிகள் வீணாகும். ஆக கூடுமான வரையில் இன்னைக்கு பொருளாதார ரீதியாக பெரும் முயற்சிகள் எடுக்கிறது தவிர்க்கிறது மேன்மை. சரிங்களா? கேட்டை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரம் நல்ல மேன்மை அடையும். தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி அடைவீர்கள். கடன் தொந்தரவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் கரைகின்ற நாள். ஆரோக்கியம் மேம்படுத்தப்பட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளர்ச்சி பெறுகின்ற நாளாய் இந்த நாள் அமைகின்றது. சரிங்களா? தனுசு சார்ந்த மூல நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் கடும் பணிச்சுமையோ, உத்தியோகத்தில் விரக்தியோ, உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளோ ஏற்படுறதுக்கான அமைப்பு மிக மிக அதிகம். ஆக கூடுமானம் வரையிலும் எதை செய்தாலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நிதானித்து செய்யணும். அடுத்த நிலைக்கு நீங்கள் வளரும் போது இதுதான் காலை பிடிச்சி இழுத்து விட்டு போயிடும் தொழில். ஆக தேவையில்லாத முதலீடு, தேவையில்லாத முடிவுகள், தேவையில்லாத புதிய விஷயங்களை தொழிலில் புகுத்துவதை நிறுத்தி கொள்ளுங்கள். வேலை செய்பவர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும், பார்த்துருந்துக்கிடணும் வேலை செய்கிற இடங்கள்ல. சரிங்களா? உயர் அதிகாரியோட போய் சண்டை கட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது, பார்த்துக்கிடுங்க. பூராடம் நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இதனால் எதை தொட்டாலும் அதில் வெற்றிகளை காணக்கூடிய ஒரு வெற்றி திருநாளாக உங்களுக்கு அமைகின்றது. குறிப்பாக உத்தியோக நிமித்தமாக வெளியூர் பயணங்கள், உத்தியோக நிமித்தமாக பெரிய மனிதர்களின் தொடர்புகள், உத்தியோக நிமித்தமாக வெளியிட தொடர்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. உத்தியோகத்துக்காக யாராவது லோன் கடன்லாம் வாங்கணும்னா அதை இன்னைக்கு முயற்சி பண்ணலாம். சரிங்களா? உத்திராடம், தனுசு மற்றும் மகரம் தனை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல வெற்றிகளையும் ஏற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும், உயர்கல்வியில நல்ல ஏற்றம் கிடைக்கும், வெளியூர் பயணங்கள், ஆன்மீக நாட்டங்கள், பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் எல்லாம் கிடைக்கும். ஆன்மீக பெரியவர்களினுடைய ஆசிர்வாதம், குருநாதர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கக்கூடிய யோக நாள் இந்த நாள். திருவோணம், திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் கல்வியில் தேக்க நிலை, பெரிதா சிந்திக்க முடியாத ஒரு தன்மை, உடல்நிலையில தகப்பனாருக்கு சின்ன சின்னதான பிரச்சனைகளை ஏற்படுத்தும், பார்த்திருந்துக்கிட வேண்டியது அவசியம் இன்றைய தினம். அல்லது அப்பாவோட கசப்பு தன்மையை ஏற்படுத்தும் வாய்ப்பும் அதிகம், பார்த்திருந்துக்கிடணும். சரிங்களா? அவிட்டம், மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு எடுத்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு ரொம்ப லேட்டாக தான் முடிப்பீங்க. மந்தத்தன்மை அதிகரிக்கின்ற நாள். எதை தொட்டாலும் இன்னைக்கு ஸ்லோ மோஷனில் மூவ் ஆகிற மாதிரி தான் 1 மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய வேலையை 3 மணி நேரம் ஆக்கிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி மந்த கதியோடு கூடிய நாளாக இந்த நாள் அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு அமைகின்றது, பார்த்திருந்துக்கிடணும். சரிங்களா? அதே போல் எந்த ஒரு காரியத்தையும் லாஸ்ட் மினிட்ல செய்யாமல் கொஞ்சம் முன்கூட்டியே, இப்போ ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே போயிருது நல்லது. கரெக்டாக டைமுக்கு போகலான்னா கண்டிப்பாக லேட்டாக போயிருவீங்க. அதனால் எனக்கு பிரச்சனை வந்துடும், பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? அதனால் சதய நட்சத்திரக்காரர்களுக்கும் கொஞ்சம் கவனித்து இருக்க வேண்டியது மாதிரியான நாளாய் இந்த நாள் உங்களுக்கு அமைய பெறுகின்றது என்பதனை நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதேபோல் பூரட்டாதி, கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு சின்ன சின்ன வருவாய் ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய நாளாகவும் வெளியூர் பயணங்களில் உறுதி செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் சாஸ்திரம் பயிர்பவர்களுக்கு நல்ல ஞானமும் நல்ல குருமார்கள், உயர்ந்த குருமார்களினுடைய தொடர்பும் கிடைக்கக்கூடிய நாள் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு. அதேபோல் இவங்க உத்திரட்டாதி மீனராசி. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கின்ற நாள். தேவையில்லாமல் தொழில் செய்பவர்கள் வாடிக்கையாளரோடு உரண்டு இழுத்து சண்டை இழுத்துருவீங்க. அதனால் உங்களுக்கு தொழிலில் பெயர் கெடுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். தொட்ட காரியம் அனைத்திலும் சற்றே நிதானத்தன்மை தனை மேற்கொள்ள வேண்டும். அவசரப்படுறது கூடாது. குறிப்பாக வாக்குவாதங்களை தொழில் செய்பவர்களிடம் அல்லது அரசாங்க அதிகாரிகள் வாடிக்கையாளர்களிடம் பெரிய வாக்குவாதங்களை செய்யாமல் இருப்பது நல்ல மேன்மையை தரும். ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவிக்கு இடையில் இருந்த அந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக வெளியூர் போயிருந்த தன் கணவரோ அல்லது மனைவியோ வாழ்க்கை துணை மீண்டும் வீடு வந்து சேரக்கூடிய நாளாய் அமையப்பெறுகின்றது. உடல் நிலையில கொஞ்சம் வாழ்க்கை துணையின் உடல் நிலையில மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியமானது. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எப்படி அமைந்திருக்கும் என்பதனை பார்த்தோம். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.